சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒருத்தர் வந்தார், எனக்கு கொஞ்சம் அறிவுரை செய்யுங்க யா ரசூலல்லாஹ், வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பூரா நல்லவங்களுடைய லிங்கில் இருக்கணும். நல்லவங்களுடைய லிங்க், நல்லவர்கள்ட்ட போய் அட்வைஸ் கேட்கணும். இன்றைக்கெல்லாம் அறிவுரை கேட்கறதும் இல்லை, அறிவுரை சொன்னால் பல பேருக்கு பிடிக்கிறதும் இல்லை, அறிவுரை கேட்கறதும் இல்லை, சொன்னால் பிடிக்கிறது இல்லை. ஏதாவது சொன்னால் எனக்கு அது எனக்கும் தெரியும், என்ன தெரியும் தெரியல. அறிவுரையை கேட்டால் எனக்கும் தெரியும் அப்படி சொல்கிறவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி கேட்கணும். அதுதான் நாம் உயர்வதற்கான வழி. எனக்கு எல்லாமே தெரியும், நானும் உட்கார்ந்து கேட்கணும். ஏன் அன்னைக்கு சொல்லும் போது என் தலைவிதி அது மாத்திரும். 100 தடவை கேட்போம், அன்னைக்கு என் வாழ்க்கையை அது மாற்றும். அல்லாஹ் மாத்துறதுக்கு இந்த மாதிரி இடத்தை தேர்ந்தெடுப்பார். அதனால அட்வைஸ் கேட்கணும். நபி இடத்தில் வந்து சொன்னால் எனக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்க, நான் நல்லா இருக்கணும்னார். ரொம்பலாம் கேட்கல, நான் நல்லா இருக்கணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நம்ம நல்லா இருக்கணும்னா யாருடைய தீங்கும் நம்மளை தொடாது. நம்ம நல்லா இருக்கணும். பெருமானார் சொன்னாங்க, அக்ஸர் திக்ரல் மௌத். பெருமானார் அவருக்கு சொன்ன அறிவுரை 3 விஷயம் சொன்னாங்க. அந்த மூணையும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வெறுமனே கேட்டுட்டுலாம் போயிட்டே இருக்கக்கூடாது, லைஃப்பில் கொண்டு வரணும். நான் எழுதி வைக்க சொல்லலை, இன்னைக்கே நடைமுறைப்படுத்துங்க. நீ நல்லா இருக்கணுமாப்பா, அக்ஸர் திக்ரல் மௌத், என்றைக்கும் மரண சிந்தனை விட்டும் விலகி வாழ்ந்து விடாதே. மரண சிந்தனை இருக்கட்டும், நீ நல்லா இருப்ப போ. எங்க நான் நல்லா இருக்கணும்னு கேட்டால் மௌத்தை நினச்சிக்கான்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கணும்னு கேட்டால் மௌத்தை நினைக்க சொல்றீங்களே, நீ மௌத்தை நினைச்சு வாழு. மரண சிந்தனை இருக்கட்டும். நமக்கு ஒரு நாள் மௌத்து வருவோம், நம்ம ஒரு நாள் போயிடுவோம், நம்ம ஒரு நாள் போயிடுவோம். அது நம்மளை ரொம்ப நேர்மைப்படுத்தும். அந்த சிந்தனை நம்மளை ரொம்ப சுத்தமாக்கிடும். நான் ஒரு நாள் போயிடுவேன் அப்படின்னு நினைச்சா ஏமாற்ற மாட்டேன், மோசடி செய்ய மாட்டேன், மனைவியை அடிக்க மாட்டேன், பிள்ளைங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன், யாரு மனசையும் உடைக்க மாட்டேன். ஏன்? எனக்கு ஒரு நாள் மத்து உண்டு. மரணம் என்பது பல பேர்களினுடைய தீய சக்தியை அது இழக்க செய்துவிடும். மௌத்தின் சிந்தனை. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ மரண சிந்தனை மட்டும் விட்டு விடாதே, நீ நல்லா இருப்பாய். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதனால எனக்கு வயசு கம்மி, நான் இப்போ போய் மௌத்தை அப்படிலாம் இல்லை. மௌத்தை நினைக்கிறதுனால மௌத்து வராது. இன்னொரு ரகசியம் தெரியுமா? அடிக்கடி மௌத்தை நினைச்சா அல்லாஹ் நீண்ட ஆயுசு கொடுப்பான். அடிக்கடி மௌத்தை நினைச்சேன், மௌத்தா போயிடுவோமா மௌத், அல்லாஹ் சொல்லுவான் அவன் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கானே அந்த ஆளை போய் தூக்கும்பானா. அவர் அந்த ஆளுக்கு இந்த சிந்தனை இல்லை, ஆளை தூக்கும்பான். மௌத்தையே நினைக்கிறது இல்லை, அவனை தூக்கு, இவனை உட்காரவை. அல்லாஹ் சொல்றான், அவரை முடி, அவரை முடிஞ்சு போச்சு டைம், இவருக்கு கொஞ்சம் ஹயாத்தை நீட்டி கொடு. ஏன் அந்த ஆள் கேட்டுக்கிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் மௌத்து மௌத்து மௌத்து, இவனெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணுங்க.
அதனால மௌத்தை நினைச்சா மௌத்தாயிட மாட்டோம். சில பேருக்கு அதை சொன்னாலே அதிர்ச்சியாக இருக்கும். மௌத்தை பற்றி பயான் செய்தாலே நாளைக்கு பாதி கூட்டம் குறைஞ்சிரும். அசரத்து சப்ஜெக்ட் இப்படில போயிட்டு இருக்குன்ட்டு. மௌத்தை நினைச்சா ஹயாத்து நீளும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் சொன்னாங்க, எப்ப அங்க வா, எங்க இருக்கிறியோ, எங்க போறியோ, எங்க வரியோ, யார்கிட்ட பழகுறாயோ, மரண சிந்தனை விட்டுறாது. மௌத்து சிந்தனை என்பது நீ நல்லா இருப்பதற்கு அது வழி. நம்பர் 2, வலைக்க பிஷுக்குர். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. நான் சொன்ன அந்த விஷயத்தை ரசூல் சொன்னாங்க, எப்ப அங்க வா, எப்பவும் நன்றியோடு நடந்துக்க. எந்த மனுஷன் எந்த உபகாரம் செய்தாலும் மறக்காதே. யாரு உபகாரம் செய்தாலும் மறக்கக்கூடாது. நாம யாருக்காவது உபகாரம் செய்தால் அப்போதே மறந்துடணும். நமக்கு யாராவது உபகாரம் செய்தால் ஹயாத் வரைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம யாருக்காவது கொடுத்தோம் வைங்களேன், மறந்துடணும். நமக்கு யாராவது செய்தால் மறக்கக்கூடாது. இன்னைக்கு அப்படி மாத்தி இருக்குது. இவர் யாருக்காவது கொடுத்துட்டு அதை சொல்லிக்கிட்டே இருக்கார். அன்னைக்கு நான் அவருக்கு ஒரு 5000 ரூபா கொடுத்தேன், அன்னைக்கு அவர் நல்லா இருக்க நான் தான் காரணம், அவர் வியாபாரம் ஆரம்பிச்சார், நான் தான் பணம் கொடுத்தேன், அதை அப்பவுமே மறக்கணுங்கிறாங்க. ஆனா உனக்கு கிடைத்ததை மறக்கக்கூடாது. மௌத்து வரைக்கும் நீ நன்றியோடு வாழ்வாயாக. இன்னொரு பக்கம் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்துவாயாக. அடியார்களுக்கும் நன்றி, அல்லாஹ்வுக்கும் நன்றி. நீ நல்லா இருப்பேன்னாங்க. உனக்கு வரக்கூடியது வந்துகிட்டே இருக்கும், நியாமத்து இருக்கும், சுகம் இருக்கும், பிரச்சனை இருக்காது. ரசூல் சொல்றாங்க, உன் பிரச்சனை எல்லாம் இருக்காது, உனக்கு நியாமத்து வந்துகிட்டே இருக்கும், பொருளாதாரம் கூடிக்கிட்டே இருக்கும், சுகம் கண்ட்ரோலா இருக்கும், நோயெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பட்டும். நீ எப்பவும் நன்றியோடு வாழ். மனுஷனுக்கும் நன்றி, அல்லாஹ்வுக்கும் நன்றி. மூணாவது சொன்னாங்க சொல்றால், அலைக்க பித்துஆ ஃபஇன்னக லா தத்ரி மத்தா யுஸ்தஜாப். எப்பவும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்ட்ட துஆ கேட்க விட்டுறாதே. எப்பவும் துஆ கேள். துஆங்கிறது உனக்கு தெரியுமா, எந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்ள போகிறான், உயர்த்த போகிறான், உன் தரத்தை தூக்க போகிறான் என்று உனக்கு தெரியாது. மத்தா யுஸ்தஜாப், எப்போ இதற்கு கபூல். நேத்து கேட்டோம் கிடைக்கல, முந்தைய நாள் கேட்டோம் கிடைக்கல, போன மாசம் கேட்டோம் கிடைக்கல, அதனால கேட்காம விட்டுறாத, இன்னைக்கு கேளு, கிடைச்சுக்கணும். அந்த வாசகத்தை ரசூல் சொல்றாங்க, மத்தா யுஸ்தஜாப், எப்ப கிடைக்கும், பதில் எப்போது உனக்கு தெரியாது, கேட்டுக்கொண்டே இரு. அப்ப தினமும் துஆ கேட்க மறந்துடாத. வீட்டுக்கு போனோம், யா அல்லாஹ் நிம்மதியை கொடு, நோயை விட்டு ஷிஃபாவாக்கு, ஆரோக்கியத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, எங்க வீட்டை எப்போதுமே நிம்மதி உள்ள வீடு ஆக்கி வை. கேட்டுக்கிட்டே இருங்க. நான் முந்தா நாள் ஒரு செய்தி சொன்னேன். வெளியூருக்கு போகிற போது வீட்டில் நின்று ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போகணுமா.
வெளியூருக்கு போகிற போது நம்ம வீட்டில் நின்று ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போகணுமா? அப்படி ஓதிட்டு போயிட்டோமா, நீ போயிட்டு வர்ற வரைக்கும் உன் வீட்டில் எந்த முசீபத்தும் வராமல், திருடர்கள் வராமல், தீங்கு நடக்காமல் அல்லாஹ் பாதுகாப்பு பொறுப்பை எடுத்துக்கொள்வான். எதை ஓதிட்டு போனா? ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். உங்க வீட்டில் பயணம் செய்வதற்கு முன்பு ஓது. இல்லை, நான் போன தடவை ஓதுனேன், எப்படிலாம் இல்லை, வீட்டில் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சு, அது நல்ல விஷயம். சொன்னார்களா, செய்துட்டே இரு. அதனுடைய பவர் அதான். ஆயத்துல் குர்சி தொடர்ந்து ஓதுற நசீபு யாருக்கு கிடைக்கும்னு எழுதும்போது சித்தீக்கீங்களுக்கு கிடைக்குங்கிறான். சித்தீக்கீங்கள், அபூபக்கர் சித்தீக்குடைய மர்த்தபா, அப்படிப்பட்டவர்கள் ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எனவே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நல்லா இருக்கணும்னு கேட்டவருக்கு மூணு அறிவுரை சொல்கிறார்கள். மரணத்தை மறந்து விடாதே, அந்த சிந்தனை இருக்கட்டும். மனிதர்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி செலுத்தும் வாழ்க்கையை விட்டு விடாதே. மூன்றாவது, எப்போதும் துஆ கேட்டுக்கொண்டே வாழு. எந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கிடுவான், எந்த நேரத்தில் உன் துஆவுக்கு மதிப்பு கிடைக்கும், பதில் கிடைக்கும் உனக்கு தெரியாது. நீ நேற்று கேட்டிருப்ப, போன மாசம் கேட்டிருப்பாய், இன்னைக்கு அல்லாஹ் உன்னை ஏற்க இருப்பான், இன்னைக்கு கேட்காம விட்டுறாது. அப்ப துஆ நடக்கட்டும் உன் வாழ்க்கையில், நீ நல்லா இருப்பாய் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் எப்போதும் நம்முடைய வாழ்க்கை என்பது அழகாக இருக்கணும். ஓட்டை பையில் அரிசி நிரப்பிய கூட்டமாக்கி விடக்கூடாது. ஒரு பக்கம் அமல் செய்கிறோம், இன்னொரு பக்கம் அது ஒளிவிட்டு இருக்குங்கிற மாதிரி நல்லதை செய்து கொண்டு யாருடைய வருத்தத்துக்கு ஆளாகி, பதுவாவுக்கு ஆளாகி, வேறு வேறு தவறுகளுக்கு ஆளாகி அமல்களை இழந்து கடைசி நேரம் கை சேதமாகி விடக்கூடாது, சஞ்சலமாகி விடக்கூடாது. அதனால ஏமாத்துறது, மோசடி செய்யறது, அடுத்தவங்க சொத்தில் ஆசைப்படுறது, அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் லேசான காரியம் இல்லை. சந்ததிகளையும் அது பாதிக்குமோ என்ற பயம் இருக்கிறது. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக.